அண்மை செய்தி, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என வலியுறுத்தியிருக்கிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
இலங்கை மீன்பிடி துறைமுகத்திற்கு மீன்பிடிக்க சென்ற 3 மீனவர்கள் இன்று இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து இது போன்று கைது செய்யப்படுவதை தடுத்திட வலுவான தூதரக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் குறிப்பாக 2025ஆம் ஆண்டு 3 மாதங்களில் மட்டும் இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் 10வது முறையாக இது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சம்பவமாக பார்க்கப்படுவதாகவும் 17/3/2025 அன்று மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் அவர்களின் படகுகளையும் இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கதாக கூறப்பட்டிருக்கிறார். பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் நம் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வலுவான தூதரக முயற்சிகள் தேவை என்று பலமுறை வலியுறுத்தி கேட்டுக்கொண்ட போதிலும் இது போன்ற கவலைக்குரிய சம்பவங்கள் என்பது எண்ணிக்கை இன்றி தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதையும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மீனவர்கள் தங்களின் வாழ்வாதாரத்தையும் மீன்பிடி தொழிலையும் பெரிதும் நம்பிக்கையுடனும் அதே போல இலங்கை கடற்படையினால் அடிக்கடி இது போன்று சிறைபிடிப்பவரால் அவர்களின் குடும்பத்தின் வறுமை வழம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே தூதரக நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இலங்கை சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த 110 மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் இடம்பெற்றக்கூடிய விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி செலினா.